மீட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம். மாநாடு மாநாடு கோவையிலே நடைபெறுகின்ற சிஐடியு மாநாடு பதினாறாவது மாநாடு பதினாறாவது மாநாடு வெல்லட்டும் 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 வெல்லட்டும். உழைக்கும் மக்களுக்கு எதிராக உழைக்கும் மக்களுக்கு எதிராக மோடி அரசு தொடுக்கின்ற மோடி அரசு தொடுக்கின்ற தாக்குதல்களை முறியடிக்க தாக்குதல்களை முறியடிக்க பாதை அமைக்கும் மாநாடு பாதை அமைக்கும் மாநாடு சிஐடியு மாநாடு சிஐடியு மாநாடு பதினாறாவது மாநாடு பதினாறாவது மாநாடு வெல்லட்டும் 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 வெல்லட்டும். மோடி அரசு மதவெறி அரசு மோடி அரசு மோடி அரசு போராடி பெற்ற உரிமைகளை உரிமைகளை திருடாதே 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 திருடாதே. போராளிகளுக்கு.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் சிஐடி தமிழ் மாநில குழு சார்பிலே முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய தொழிலாளர் வர்க்கத்தின் போர்ப்படையாக இருக்கக்கூடிய சிஐடியுடைய பதினாறாவது மாநில மாநாடு எதிர்வரும் ஆறாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை கோவை மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே
செயலாளர் அருமை தோழர் அனிபா அவர்களே, இந்திய தொழிற்சங்க மையத்தின் நாகை மாவட்ட செயலாளர் தோழர் ராஜேந்திரன் அவர்களே, ஐசிடிஎஸ் ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர்.
துவக்க நிகழ்ச்சியில் ஆறாம் தேதி ஏற்றப்பட இருக்கின்ற கொடி கடந்த பதினைந்தாவது மாநாடு நடைபெற்ற கன்னியாகுமரியில் இருந்து கொடியை பயணமாக இன்று காலை துவங்கி எடுத்து வந்து வரப்பட்டிருக்கின்றது. கொடி பயணத்தை துவக்கி வைத்த தோழர் ராஜேந்திரன், சிஐடியுடைய மாநில செயலாளர், இங்கே உரையாற்றி இருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர் அவர்களுக்கும், அதே போல இங்கு சிறப்பான வரவேற்பளித்த சிஐடியுடைய இணைப்பு சங்கங்களின் தோழர்களுக்கும், விவசாய தொழிலாளர் விவசாய சங்கத்திற்கும் அதை போன்று இந்த பயணக்குழுவினுடைய துவக்க நிகழ்ச்சியிலே தலைமை தாங்கி வழிநடத்தி வருகின்ற சிஐடியுடைய மாவட்ட தலைவர் அன்புக்குரிய தோழர் ஏ வி பெல்லார்மின் எக்ஸ்எம்பி அவர்களுக்கும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தோழர் ஆர் செல்லசுவாமி அவர்களுக்கும், சிஐடியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் எஸ் சி ஸ்டாலின் தாஸ், மாவட்ட பொருளாளர் அன்புக்குரிய தோழர் பி இந்திரா மற்றும் சிஐடியுடைய நிர்வாகிகள் அனைத்து தோழர்களுக்கும் வரவேற்பளித்த தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்து எங்களுடைய பயண.